ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாள் அன்று தன்னுடைய பதினைந்து வருட காதலனை கரம் பிடிக்க போறாங்க Actress கீர்த்தி சுரேஷ். இது பத்தின ரீசன்ட் அப்டேட் நியூஸை பத்தி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தயாரிப்பாளர் சுரேஷ் மேனன், Actress மேகனா தம்பதியின் மகள் கீர்த்தி சுரேஷ். மலையாள திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவர் குறுகிய காலத்திலேயே முன்னணி நடிகையாக மாறினார். இவர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிரியதர்ஷன் இயக்கத்தில் வெளியான கீதாஞ்சலி மூவி மூலம் ஹீரோயினாக மலையாள திரையுலகில் என்ட்ரி கொடுத்தார். இதனைத் தொடர்ந்து இது என்ன மாயம் மூவி மூலம் தமிழில் அறிமுகமான இவர் தொடர்ந்து ரஜினி முருகன், ரெமோ, பைரவா, தானா சேர்ந்த கூட்டம் என மிக குறுகிய காலகட்டத்திலேயே விஜய், சூர்யா மற்றும் தனுஷ் என முன்னணி ஹீரோசுடன் ஜோடியாக நடித்தார். மேலும் இவர் மறைந்த நடிகை சாவித்ரியின் பயோகிராபிக் படமான மகான் நடிகை படத்தில் நடித்ததன் மூலம் தனது அசத்தலான நடிப்பை வெளிப்படுத்தி இந்த மூவிக்காக சிறந்த நடிகைக்கான தேசிய விருதையும் பெற்றார். தற்போது இவர் நடிப்பில் ரிவால்வர் ரீட்டார் என்ற தமிழ் மூவி உருவாகி வருகிறது. இது தவிர பேபி ஜான் மூவி மூலம் பாலிவுட்டிலும் ஹீரோயினாக அறிமுகமாக இருக்கிறார் கீர்த்தி சுரேஷ். நடிகைகள் என்றாலே அவர்களை சுற்றி கிசுகிசுக்கள் உலா வருவது வழக்கம்தான். அந்த வகையில் ஏராளமான காதல் சர்ச்சைகளில் சிக்கி இருக்கிறார். குறிப்பாக மியூசிக் டைரக்டர் அனிருத்துடன் கீர்த்தி எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி பெரிய அளவில் கிசுகிசுக்கப்பட்டது. எனினும் அவரது பேரண்ட்ஸ் இதற்கு மறுப்பு தெரிவித்து எண்டுக்காடு போட்டனர். மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கீர்த்தி சுரேஷ் கேரளாவைச் சேர்ந்த அரசியல்வாதி ஒருவரை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூட வதந்திகள் வெளியாகின. இந்நிலையில் கீர்த்தி சுரேஷ் திருமணம் பற்றிய புதிய தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அவரின் திருமண வேலைகள் சைலண்டாக நடைபெற்று வருகின்றன. வருகிற டிசம்பர் பனிரெண்டாம் தேதி நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பிறந்த நாளன்று திருமணம் நடைபெற உள்ளது. அவர் தனது நீண்ட நாள் காதலரான ஆண்டனி தட்டில் என்பவரை தான் கரம் பிடிக்க உள்ளாராம். இவர்களின் திருமணம் கோவாவில் நடைபெற உள்ளதாம். விரைவில் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை கீர்த்தியே வெளியிடுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.